கிரக அமைப்பு எப்படி வேணா இருக்கட்டும், அது ராகு பகவானா இருக்கட்டும், இல்லைன்னா குரு பகவானா இருக்கட்டும், இல்ல சனி பகவானா இருக்கட்டும், கிரக பெயர்ச்சி எவ்வளவு நல்லதாகவும் இருக்கட்டும், எவ்வளவு கெட்டதாகவும் இருக்கட்டும், அவரு தனக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு இது பண்ணும்போது தன்னால் ஆன நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்கு செய்யணும். அப்படி செய்யும் போது கோச்சார கிரகங்கள் வந்து வழிவிடும். ஒருத்தரோட கர்ம வினை வந்து எவ்வளவு மோசமானதா இருந்தாலும் தற்காலத்தில் அவர் வந்து செய்யக்கூடிய நல்ல காரியங்கள், நல்ல காரியங்கள்னா ஒருத்தருக்கு ஏதோ ஒரு ஸ்கூல்ல வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் தேவைப்படுது, கொடுத்து உதவலாம். ஒருத்தருக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அவருக்கு வந்து ஒரு சாப்பாட்டுக்கும் நம்ம வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இல்லை எங்கிட்ட வந்து காசே இல்லை, நான் என்ன பண்றது, நான் வந்து ஒரு பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்கேன், ஒருத்தர் கண்ணு தெரியாதவரோ இல்லைன்னா ஒரு வயசானவரோ ரோடை கிராஸ் பண்ண கஷ்டப்படுறாங்க, நான் வந்து என்ன பண்ணலாம், அவங்கள வந்து கையை பிடிச்சி இது பண்ணி ரோடை கிராஸ் பண்ணி விடலாம். ஸோ இதுக்கு வந்து காசு வந்து அவசியமே இல்லை. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு நல்ல காரியத்தையும் கிரகங்கள் வந்து கோச்சாரத்தில் வந்து கணக்கு எடுத்துக்கிட்டு அது வந்து நமக்கு வந்து கண்டிப்பா வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்குது. ஐயா அவங்க திரும்ப திரும்ப சொல்றது, பொய் சொல்லாதீங்க, ஏமாத்தாதீங்க, மற்றவங்க வந்து நம்மளை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலை வந்து உருவாக்காதீங்க, யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ணாதீங்க. இந்த விஷயங்களை நம்ம வந்து பின்பற்றும் போது அது கிரக பயிற்சி வந்து எவ்வளவு ஒரு மோசமானதாக இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை வந்து நல்லபடியா போகும். பிரச்சனைகளை தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறனை வந்து இந்த குணங்கள் வந்து நமக்கு தரும்.